வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சென்னை திருமுல்லைவாயில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு வீட்டில் தந்தை மகள் 2 பேர் சடலமாக இருந்திருக்காங்க. சுமார் 4 மாதமாக அந்த வீட்டில் சடலமாக இருந்திருக்காங்க. இறந்து போனவர்கள் உறவினர்கள் கொடுத்த புகாரின் பேரில் அந்த வீட்டின் கதவை உடைச்சி உள்ளே போய் பார்க்கும்போது 2 பேரின் உடல்கள் அழுகிய நிலையில் இருந்திருக்கு. விசாரணையில் அந்த பெண் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னு தெரிய வருது. அந்த பெண் கணவரை பிரிந்து தந்தை கூட இருந்திருக்காங்க. அந்த பெண்ணோட தந்தைக்கு கிட்னி ப்ராப்ளம் இருந்திருக்கு. அங்கேயே சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கு இன்ஸ்டாவில் ஒரு டாக்டரோட அறிமுகம் கிடைச்சிருக்கு. அந்த டாக்டரும் அந்த பெண்ணும் திருமணம் செய்துக்காமலே உறவில் இருந்திருக்காங்க. அந்த பெண்கிட்ட அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு, அப்பாவை கூட்டிக்கிட்டு சென்னைக்கு வந்துடு, இங்கே நானே உங்கள் அப்பாவிற்கு சிகிச்சை கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த பெண்ணும் அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு சென்னைக்கு வந்துடுறாங்க. திருமுல்லைவாயில் அப்பார்ட்மெண்ட்டில் தந்தையையும் மகளையும் குடி வச்சிருக்காரு அந்த டாக்டர். பிப்ரவரி மாதத்திலிருந்து அவங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டை தங்கியிருந்து சிகிச்சை எடுத்துக்கிறதா சொல்லப்படுது. அந்த டாக்டரும் அந்த முதியவருக்கு வீட்டில் வைத்தே சிகிச்சை கொடுத்துருக்காரு. செப்டம்பர் மாதம் ஒரு நாள் அந்த முதியவர் இறந்துடுறாரு. அப்பொழுது அந்த பெண்ணுக்கும் டாக்டருக்கும் சண்டை வருது. சண்டையில் அந்த பெண்ணை பிடிச்சி கீழே தள்ளி விடுறாரு. தலையில் அடிபட்டு அந்த பெண் இறந்து விட்டதாக டாக்டர் சொல்கிறார். 2 பேருடைய சடலத்தையும் அந்த அறையிலே விட்டுட்டு ஏசி ஹை ஸ்பீடில் வச்சுட்டு அந்த சடலம் அழுகாமல் இருப்பதற்காக அந்த சடலத்தின் மேலே கெமிக்கலை போட்டுடுறாரு. கெமிக்கலை போட்டுட்டு வீட்டை பூட்டிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ஆனால் அடிக்கடி வந்து அந்த கெமிக்கலை போட்டுட்டு போகிறாரு. அதனால் அந்த சடலத்தோட துர்நாற்றம் வெளியில் வரல. இப்போது அந்த டாக்டரை கைது பண்ணிட்டாங்க. விசாரணையில் அந்த டாக்டர் சொன்னது தான் இதையெல்லாம். அந்த வீட்டோட உரிமையாளர் யாருன்னு விசாரித்த போது சர்ச்சைக்குள்ளான சாமியார் அன்னபூரணியோட வீடு தான் அதுன்னு தெரிய வருது. அவங்க 2 பேர் இறந்து கிட்டத்தட்ட 4 மாதம் ஆகுது. சாதாரண மனிதர்களுக்கு தெரியாது. அந்த வீட்டின் உரிமையாளர் அன்னபூரணி தன்னை கடவுள்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களுக்கு ஞான கண்ணில் அந்த வீட்டில் 2 பேர் இறந்து போனது தெரிஞ்சிருக்கணுமே, ஏன் அந்த அன்னபூரணிக்கு தெரியலை? அரசும் நானும் இந்த உலகத்தையே காப்பாற்ற வந்த கடவுள்னு சொல்கிறாங்க. அரசோட ஆத்மா ரோஹித்தோட ஆத்மாவை துரத்திட்டு ரோஹித்தோட உடலில் போயிடுச்சு. கூடு விட்டு கூடு போக தெரிந்த இந்த ஆத்மாவுக்கு அவங்க வீட்டில் 2 உயிர் போயிருக்கே, அது ஏன் தெரியலை? என்னை உணர்ந்து அம்மா அப்படின்னு நினச்சாலே போதும் அவங்க கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும்னு சொல்கிற இந்த அம்மாவுக்கு தன் வீட்டிலேயே 2 அழுகி போன சடலம் இருக்கிறது எப்படி தெரியாமல் போச்சு?
முக்தார் அன்னபூரணியை வச்சு ஒரு இன்டர்வியூ எடுத்தார். இவ்வளவு நகை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, எப்படி வந்ததுன்னு கேட்குறாரு. எல்லாம் என் பிள்ளைங்க அம்மாவுக்கு வாங்கி கொடுத்ததுன்னு சொல்கிறாங்க. அரசும் அன்னபூரணியும் வாழ்ந்த வீடு, ரெண்டு பேரும் கடவுள்னு அன்னபூரணி சொல்கிறாங்க. அந்த வீட்டில் 2 பேர் இறந்து போய் 4 மாதமாக சடலமாக இருக்காங்க. இது கூட தெரியாமல் அந்த அம்மா திருவண்ணாமலையில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? மக்களுக்கு அருளாசி வழங்கிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்களான்னு தெரியலை. கமல் ஒரு படத்தில் சொல்லுவார், கடவுள் இருக்குன்னு சொல்கிறவனை நம்பலாம், கடவுள் இல்லைன்னு சொல்கிறான் பாரு அவனை கூட நம்பலாம், ஆனால் நான் தான் கடவுள் சொல்கிறவனை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவார். இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.